அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுக்கிறதுல நாம பைத்தியம் பிடிச்சி போயிருக்கோம், அதுக்கு அடிக்ட் ஆகியிருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். இன்க்ளூடிங் மீ, நான் உட்பட. சாப்பிட்றதுலேருந்து ஆரம்பித்து கண்டது கழித ஃபோட்டோ எடுக்கிறது. ஆனால் ஒரு 6 முக்கியமான சந்தர்ப்பங்கள் இருக்குது. அந்த தருணங்களில் ஃபோட்டோ எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்றாவது, ஒரு பேஷண்ட் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குது, அதை ஃபோட்டோ எடுக்கிறத நாம் அவாய்ட் பண்ணிக்கணும். ரெண்டாவது, உம்ரா செய்ய போகிறோம், உம்ராவுடைய அமல்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஃபோட்டோ எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். உதாரணத்துக்கு தவாப் செய்கிறோம், சாயி செய்கிறோம், இந்த நேரத்தில் ஃபோட்டோ எடுக்கிறத நாம் அவாய்ட் பண்ணிக்கணும். அல்லாஹ்வுடைய கிருபியால டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி நம்மளுடைய தல்பியா ஹஜ் அண்ட் உம்ரா சர்வீஸ் சார்பாக ஒரு குரூப் போகுது. அந்த குரூப்புக்கு வழிகாட்டியாக அல்லாஹ்வுடைய கிருபியால நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய துவா பரக்கத்தால நான் வழிகாட்டியாக வர்றேன். எங்களோட சேர்ந்து நீங்களும் பயணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய தல்பியா ஹஜ் அண்ட் உம்ரா சர்வீஸை தொடர்பு கொண்டு உங்களுடைய உம்ரா பயணத்தை முன்பதிவு செஞ்சுக்கங்க. ஹைர். மூணாவது, ஒருத்தர் முடியல, எனக்கு உதவி தேவைப்படுது அப்படின்னு வந்து நிற்கிறார். அந்த தருணத்தை போட்டோ எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். நாலாவது, ஒரு ஜனாசா, அந்த ஜனாசாவுடைய எல்லா ஹாலாத்தையும் எல்லா சுச்சுவேஷனையும் போட்டோ எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். அது சடலமாக படுத்திருக்கிறது, குளிப்பாட்டுறது, அடக்கம் பண்ணுறது, இதை போட்டோ எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். ஐந்தாவது, ஒரு ஆக்சிடென்ட், கோர விபத்து நடந்திருக்குது, கொடூரமான முறையில் உடல்கள்லாம் சிதைஞ்சு போயிருக்குது, அதை போட்டோ எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். ஆறாவது, கடைசியாக நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க, அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, அந்த தருணத்தை ஃபோட்டோ எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். அவங்க சாப்பிட்றது, நாம் அவங்களுக்காக பரிமாறுற அந்த உணவு வகைகள், இதையெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். சரி, இது எல்லாருமே அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா எல்லாரும் தான். ஒரே ஒரு விதிவிலக்கு என்ன அப்படின்னா, இதை இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. ஒரு விபத்து நடக்குது, ஒரு பத்திரிகையாளர் வந்து போட்டோ எடுக்கிறாரு, ஒரு காவல்துறை போட்டோ எடுக்குது, அது வேற விஷயம். தேவையில்லாத நபர்கள் இந்த சந்தர்ப்பங்கள்ல, இந்த 6 முக்கியமான சந்தர்ப்பங்கள்ல போட்டோ எடுக்கிறத கண்டிப்பா அவாய்ட் பண்ணிக்கணும்.